ஏடி ஏடி எரும மாடுகளா உட்காந்து தொலைங்கடி, தண்ணிக்குள்ள விழுந்து செத்து போயிடாதீங்கடி.
ஏக்கா இளிச்சக்கா உங்க அம்மா சொல்லி வச்சுக்கோங்க, சும்மா நொய் நொயின்னு இருக்காங்க.
இடி வயசாச்சுலடி பாவம், அதோட புலம்பிக்கிட்டு இருக்கடி கம்முன்று. இவ்வளவு செத்து தொலைஞ்சாலும் பரவாயில்ல, என்னையும் சேத்துல இங்க கடல் கூட்டு வந்துட்டாளுங்க. நான் எப்படி தப்பிச்சு போவேன்? நீச்சலும் தெரியாது, ஒண்ணும் தெரியாது.
ஏக்கா இளிச்சக்கா, அப்போ உங்க அம்மாவுக்கு வந்து நம்ம மேல அக்கறை கிடையாது, அவங்க கீழே விழுந்துடக்கூடாதுன்னு ஒரு கவலையில சொல்லிக்கிருக்காங்க.
அது என்னன்னு சொல்லிட்டு போடி, கம்முன்னு இருடி. அடடடடடா, என்ன ஒரு அருமையான காத்து, படகுல படுத்துக்கிட்டே போறது இது ஒரு ஜாலியா இருக்கே.
ஏக்கா இளிச்சக்கா அங்க பாருங்க, ஏதோ ஒரு செத்த பணம் மிதந்துக்கிட்டே வருதுக்கா.
ஏடி ஏதாவது பூச்சி கீச்சி முதல்ல இருக்கும்டி, நீங்க மட்டும் எதையாவது நினைச்சு எதையாவது தொட்டுட்டு செத்து செத்து போயிடாதீங்கடி. எவ்வளவு கொசு, அதை பாரு, கண்ணெல்லாம் முழிச்சிருக்கிற மாதிரி தான் இருக்கு, செத்து போன படம் மாதிரி தெரியலையே.
ஆமாக்கா, முழிச்சு பார்த்தா அப்படிதான் இருக்கு. ஆனா ஆடாம அசையாம கிடக்கே.
உலக அழகி நான் தான், உலக அழகி நான் தான், பூம் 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 மாட்டுக்காரா.
ஏக்கா இளிச்சக்கா, கட்டையில கல் இருந்தா அவன் மூஞ்சில தூக்கி போடுங்கக்கா, நம்ம போட்டு மேல இடிக்க வரா.
ஏம்மா பூம்பு மாட்டுக்காரி எந்திரிச்சு தொலைமா, அங்கிட்டு போய் பாட்டு பாடு போ. ஏம்மா உங்களுக்குலாம் அறிவு இல்லை, போட்டை இப்படிதான் இடிக்கிற மாதிரி வருவீங்களாம்மா, அங்கிட்டு போய் ஓட்டுங்கம்மா போங்கம்மா.
ஏக்கா இளிச்சக்கா, செருப்பு இருந்தா கொடுங்க, அவன் மூஞ்சில தூக்கி எறியும்.
அறிவே இல்லையாம்மா உங்களுக்குலாம். நானே நிம்மதி இல்லாம தான் சரி இங்கிட்டாவது வருவோம் தனிமையா இருக்கலாம்னு நினைச்சா இங்கேயே வந்து என்னை எரிச்சல் பண்றதுக்கே வரீங்க. ஏடி தனிமை வேணும்னா சுடுகாட்டுக்கு போங்கடி, இப்படி தண்ணிக்குள்ள படகுல வந்திருக்கேடி, செத்து செத்து போயிருவடி.
ஏக்கா இளிச்சக்கா, உங்க அம்மாக்கு என்னதான்க்கா பிரச்சனை? எல்லாரையும் செத்துருவா செத்துருவான்னுக்கிட்டே இருக்கு.
ஏடி அதை அப்படிதான் சொல்ல, நீ கண்டுக்காத. இது எந்த சிரிக்குமா, தூங்குறதுக்குலாம் இடம் இல்லாம இங்க கடலுக்குள்ள வந்து தூங்கிட்டு இருக்கா. செப்பி கொஞ்சம் மெதுவாவே போ, எனக்கு பயமா இருக்கு. ஆனா மெண்டல்களா ஏன்டி இப்படி பண்றீங்க? மண்டை மேலே வந்து போட்டு வச்சு இடிக்கிறீங்க, அறிவில்ல. ஏமா இது என்ன உன் வீடுன்னு நினைச்சியா? இங்க வந்து தூங்கிட்டு இருக்க, எந்திரிச்சு போமா. செருப்பு பிஞ்சிரும், நானே துக்கம் தாங்காம இங்க வந்தா ஏன்னா இங்க வந்து துக்கப்படுத்திக்கிட்டே இருக்கீங்கம்மா. ஏமா செவப்பி அப்படியே போட்டை இன்னும் கொஞ்சம் முன்னாடி கொண்டு வா, நாங்களும் இங்கிட்டு கொண்டுட்டு வரோம். சேர்த்து இடிச்சு அவளை அப்படியே தண்ணிக்குள்ள தள்ளிடுவோம். இவளை தள்ளுறதுக்கு நம்ம கைட்டே தள்ளிடலாம்னா மிதிச்சே தள்ளிடலாம். இந்த போட்டை வச்சுலாம் அவளை இடிக்க கூடாது. இந்த போட்டோட விலை எவ்வளவு தெரியுமா? பத்து லட்ச ரூபா.
இவ்வளோ பிரச்சனை நடக்குதே, கொஞ்சமாவது எந்திரிக்கிறாளான்னு பார்த்தீங்களா? அப்படியே படுத்து கிடக்கா பாருங்க.
ஏடி என்னங்கடி செஞ்சுட்டு இருக்கீங்க? ஒரே இடத்துல இவ்வளவு நேரம் நின்னுக்கிட்டே இருக்கீங்க. என்னை கூட்டிட்டு போய் தரையினாலும் விடுங்கடி, நான் வீட்டுக்கு போறேன்.
இளிச்சக்கா அம்மா, உங்களுக்கு கொஞ்சம் கூட மண்டையில அறிவே இல்லை.
ஏடி என் புருஷன் என் பிள்ளைகளை என்னை பார்த்து இப்படி சொன்னதில்ல, நீ யாரடி என்னை இப்படி பேசிக்கிட்டு இருக்க?
நாங்களே அங்கிட்டு போக முடியாம இந்த நடுவில் ஒருத்தி படுத்து கிடக்கா, அவ கூட தான் சண்டை விட்டுக்கு இருக்கோம்.
தண்ணி விழுந்து எவடி நடுவுல படுத்து கிடக்கா?
அது ஒரு பைத்தியம் படுத்து கிடக்கு, நீங்க தான் சொல்லி அதை எந்திரிச்சு போக சொல்லுங்க.
இவளுக்கு சொல்றாலும் நம்ம எந்திரிக்கவே கூடாது. தேவையான அவளுக்கு சுத்தி போட்டோம். என்ன அப்படி ஒரு மப்புத்தனம், இங்க இவ்வளவு இடம் கிடக்கலாம், சுத்தி போக வேண்டியதானே, ஏன்னா இடிச்சுக்கிட்டு தான் போகணுமா அவளுக்கு? இவளுகளை நம்பி வந்ததே தப்பு, நம்மள இப்படித்தான் நடு ரோட்ல நிக்க வச்சிருவாங்க. எப்படி சேப்பி நான் உனக்கு சொல்றேன், இந்த தண்ணிக்குள்ள அப்படியே குதியேன். சரி குதிச்சு என்ன செய்யணும்? அவ போட்டை அப்படியே அடியில கூடி கவுத்தி விட்டுரு. ஏமா உங்க போட்ல மூணு பேர் இருக்கீங்கல்ல, மூணு பேர் கீழே இறங்கி இவளை கவுத்தி விட்டுட்டு போய் மறுபடியும் போட்ல போய் உட்காந்துக்கோங்க. ஏன் நாங்க மூணு பேர் தண்ணிக்குள்ள இறங்கினா செத்து போயிருவோம்டி, நீ இறங்கு. ஏமா கடவுள் எனக்கு மட்டும் என்னமா அதிசயமா பவராமா கொடுத்துருக்காரு, தண்ணிக்குள்ள விழுந்த சாகாத பவர். சண்டை போடுங்க ரெண்டு பேரும் நல்லா சண்டை போடுங்க, ஒருத்தையும் இறங்கி எதையுமே செய்ய மாட்டாங்க. இப்படியே நின்றுட்டே இருங்க கடைசி வரைக்கும். எனக்கு என்ன வந்திருக்கு, நான் இப்படியே தான் இருப்பேன்.
ஏக்கா நம்ம தான்க்கா இப்படி சண்டை விட்டுக்கு இருக்கோம், அவளை பாருங்க நல்லா ஹாயா படுத்து கிடக்கா.
ஆமா ஹாயா படுத்து கிடக்காங்க. நானே கப்பல் இங்கிட்டு கவுருமா அங்கிட்டு கவுருமான்னு தெரியாம துக்கத்துல கிடக்க, இவளுக வேற. ஏடி பசிக்குதுடி, பழைய சோறு இருந்தா கூட குடுங்கடி, கொஞ்சம் சாப்பிட்டுக்கிறேன்டி. எங்க அம்மா பாரு, அவ என்ன பிரச்சனை இல்லை, இங்க என்ன பஞ்சாயத்து ஓடிக்கிருக்கு, அதுக்கு சோறு வேணுமா? நம்ம ஒத்தரசா வழி விடுமா, நாங்க அங்கிட்டு கிராஸ் பண்ணி போகணுமா. அதைத்தாம்மா நானும் சொல்றேன், சுத்தி போங்கம்மா.
இந்த இம்பிடுக்காண்டி இடம் தான் இருக்கு. இந்த இப்படி சுத்தி போறதுல உங்களுக்கு என்ன நோக்காடு? அதே தான் நானும் சொல்றேன். நீ கொஞ்சம் நகண்டு போறதுல உனக்கு என்ன நோக்காடு? உங்க இஷ்டத்துக்குலாம் ஆட முடியாது. ஏம்மா எங்க இஷ்டத்துக்கு நீ ஆட வேண்டாம். உருண்டு உருண்டு இல்லைன்னா நகண்டு நகண்டாவது போவாங்கட்டு. ஏம்மா என்னை இவ்வளோ நேரம் சொன்னதுக்கு நீங்க ரெண்டு பேரும் இங்கிட்ட எங்கிட்டு மாறி போனீங்கன்னா என்ன வீட்டுக்கே போயிருப்பீங்க. ஏடி எவனாவது ஒருத்தி நகண்டு தொலைங்கடி, வீட்டுக்கு போய் தொலைங்கடி. இப்போ முதல்ல வரண்டி, அவளை கடிச்சு திங்கண்டி. ஆமா, சின்ன பிள்ளைக்கு சோறு ஊட்டும் போது கல்லை வரான் திருடை வரான்னு சொல்லி ஏமாத்தி ஊட்டுவாங்க. நான் இங்கே நகண்டு போகணுமா? அதுக்காண்டி முதல்ல வருது பூனை வருதுன்னு என்னையும் ஏமாத்துறாங்களாம்.